கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
வெட்ட வெளிக்கும் வெளிச்சத்துக்கும் சம்மந்தம் இல்லை. வெட்ட வெளின்றது ஒன்றுமற்றது. அதில் வெளிச்சம் இருக்குது. ஒரு பொருளோட நிழலை இருட்டாகவும் ஃபீல் பண்ணுறோம். நாம் எல்லாருமே வெளிச்சம்தான். நாம தான்றதுன்னா மனிதர்கள் மட்டும்தான் இல்லை, இங்கே இருக்கிற எல்லா பொருள்களுமே உயிரோட்டம் உள்ள அசையக்கூட அத்தனையுமே உள்ளுக்குள்ளே ஒளி ஒரு வெளிச்சத்தை ஒளிச்சு வச்சிருக்குது. ஒரு புழு நெளிதுன்னா அதுக்குள்ளே ஒரு வெளிச்சம் ஒளிஞ்சிருக்குது. நீங்கள் மின்மினி பூச்சியெல்லாம் பார்க்கலாம், அதில் ஒரு வெளிச்சம் இருக்கும். சிறுபாம்புன்னு ஒன்று இருக்குது, அதுக்குள்ளே ஒரு வெளிச்சம் இருக்குது. நமக்குள்ளவும் ஒரு வெளிச்சம் இருக்குது. நீங்கள் அடர்ந்த இருட்டில் நீங்கள் ரொம்ப நாள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும் கண்ணு, அதில் பழக்கமாயிடுவீங்க. அந்த மாதிரிலாம் அந்த மாதிரி தான் தண்டனையே கொடுப்பாங்க. ஒரு டார்க் ரூமில் போட்டு வச்சுருவாங்க ஒரு ஃபார்ட்டி டேஸ்க்கு. திடீர்னு பட்ட பகல் எந்தாந்து வெளியே விடுவாங்க. ஸ்கின்னெல்லாம் குத்தி துடிச்சு மூளையெல்லாம் வெடித்து செத்துருவோம். ஏன்னா அந்த இருட்டு பழகிடும் நமக்கு. இருட்டுன்னு ஒன்று இல்லை. எப்போ நீங்கள் வெளிச்சமாகறீங்களோ அப்போது நீங்களும் இருட்டாக இருந்தால் தான் அங்கே இருட்டுன்னு தெரியும். ஸோ நீங்கள் என்னவா இருக்கிறீங்களோ அதுதான் அந்த அந்த வெட்ட வெளியை பிரதிபலிக்கும். ஸோ வெட்ட வெளியை நீங்கள் வெட்ட வெளியை சாதாரணமாக கடந்தும் போயிடலாம். வெட்ட வெளி தான் எல்லாம் செய்ய வந்தது, எல்லாம் செய்ய வல்லது, எல்லாம் செய்து கொண்டு இருக்குது, நான் அதில் ஒரு அங்கமாக இருக்கிறேன், எல்லாம் அது செய்யும், நான் என்னுடைய நேர்மையினால் தான் நான் ஜெயிக்கிறேன், என்னுடைய திறமையினால் தான் நான் ஜெயிக்கிறேன், நான் கற்றுக்கிட்டு வச்சு தான் நானே நான் என்ன பண்ணிடுறேன், சரிப்படுத்திக்கிறேன். மரணம்லாம் இங்கே நடக்கிற சம்பவங்களை வச்சு எல்லாம் செத்து போகிறாங்க, நான் சாகுற மாதிரி இல்லை, கதையை முடிச்சின்னு போகலாம், போதும் என்ன பண்ணலாம், ஒரு என் எண்டு எண்டு ஸ்டோரி போட்டு போகலாம் அப்படின்னு யார் முடியணும்? இதில் வெளிச்சத்துக்கு மூணு வெளிச்சம் நாலு வெளிச்சம்லாம் அந்த பக்கம். அது ஒருவர் ஒரு பொருளை பார்க்குறாரு அப்படின்னா அந்த அங்கேருந்து ஒரு பொருள்லேருந்து ஒரு வெளிச்சம் வருது, பார்க்குறவர்கிட்டேருந்து ஒரு வெளிச்சம் வருது. ரெண்டு பேருக்குமே பார்க்குறதுக்கான சந்தர்ப்பம் தர்ற ஒரு வெளிச்சம் இருக்குது. அடர்ந்து இருட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் ரெண்டு பேரையும் பார்க்கக்கூடாது ஃபஸ்ட்டு. ஆனால் நீங்களும் அதுவும் வெளிச்சமாக தான் பார்த்துப்பீங்க. நீங்கள் ஒரு வெளிச்சமாகவும் பார்க்குற பொருளும் வெளிச்சமாகவும் இருந்தால் நீங்கள் என்ன பார்க்க முடியாது, இருட்டை பார்க்க முடியாது. நீங்கள் ரெண்டு பேருமே என்ன பண்ணுவீங்க? நீங்கள் ரெண்டு பேருமே வெளிச்சத்தை அந்த வெளிச்சத்துலேருந்து தான் எடுத்துன்னு வந்துக்கிறீங்க. அதனால கடவுள் சில பேர் ஜோதின்னு சொல்லுவங்களாம் இருக்கிறாங்க, நின்ட்டாங்க, நெருப்புலேயே நின்ட்டாங்க, ஜோதி ஜோதி அப்படிலாம் சொல்லி வச்சுக்கலாம். அப்படி இல்லை, வெட்ட வெளிக்கு இருட்டும் இல்லை வெளிச்சமும் இல்லை. இந்த நரசிம்ம அவதாரத்தில் கதை எழுதி வச்சிருப்பான், அது இருட்டு இல்லை வெளிச்சம் இல்லை, அது ஆம்பளை இல்லை பொம்பளை இல்லை, அது மனுஷனும் இல்லை விலங்கும் இல்லை, அந்த மாதிரிலாம் சொல்லி வச்சுருப்பான். எதுவுமே இல்லை அப்படின்னு போயினே இருந்தீங்கன்னா எது இல்லைன்னு பார்த்தீங்கன்னா வெட்ட வெளி தான். எதுக்குமே எதுக்கும் பொருத்த முடியாது. அதுக்கு நீங்கள் நிற்கிற வைக்க முடியாது. வேறு எல்லாத்துக்கும் நிற்கிற வைக்கலாம். நெருப்புக்கு அதே மாதிரி நெருப்பு, அதே ஒரு ஃபேரன்ஹீட்டு டெம்பரேச்சர் போட்டு சென்டிகிரேடில் போட்டு என்ன பண்ணலாம், அதே மாதிரி நான் உருவாக்கலாம். எல்லாத்துக்கும் மண் கல் எல்லாத்துக்கும். வெட்ட வெளிக்கு ஒன்றும் செய்ய, வெட்ட வெளிக்கும் வெளிச்சத்துக்கும் சம்மந்தம் இல்லை.
நீங்கள் ஒரு வெளிச்சம். தனி நபர் ஒரு ஒருத்தரும் யார் தான்? வெளிச்சம்தான். விலங்கு உயிரினங்கள்லாம் கூட வெளிச்சம் தான். நீங்கள் இரவில் விலங்குகள்லாம் பாருங்கள், கண்ணு ஜொலிக்கும், வெளிச்சம் அதுலேருந்து பீரிட்டு அடிக்கும். சுய வெளிச்சத்தில் அது நடக்கும். நமக்கு பழகாதனால நமக்கு தெரியல. நாமளும் கூட பழகிட்டோம்னா நடப்போம். அடர்ந்த காட்டில் இருந்துன்னு அந்த மாதிரி பழ பழகிடுவோம். நம்ம ஒரு மாதிரியான மங்கலான வெளிச்சத்தில் வாழ்ந்துன்னு இருப்போம், அப்படியே இருக்கும். புதுசாக வரவங்களுக்கு என்ன இருட்டில் உட்காந்துக்கிறீங்களேன்னுவாங்க. நம்ம இந்த கெரோசின் விளக்கெல்லாம் கொளுத்தி அப்போல்லாம் சின்ன வயசுலலாம் நாங்கள்லாம் எங்கள் வீட்டிலலாம் அப்படிலாம் கொளுத்தி வச்சுன்னு வச்சுக்கிறோம். அதுவே பயங்கர வெளிச்சமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதில் த்ரெட்லாம் இருக்கும், கண்ணாடி போட்டிருப்பான், குறைச்சி வைப்போம். சிம்லி விளக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா. அதனால் வெளிச்சத்துக்கும் வெட்ட வெளிக்கும் சம்மந்தம் இல்லை. வெளிச்சம் வேறு, வெட்ட வெளி வேறு.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.